இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணியுடைய சார்பில் ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட நீதிமன்றங்களில் திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்துறையும் கூட்டணி கட்சிகளுடைய சட்டத்துறைகளும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த போராட்டம் ஒரு துவக்கம் தானே தவிர இது இறுதியானது அல்ல.
கொஞ்சம் மைக்கை கொஞ்சம் கீழே இறக்கு.
இந்த 3 சட்டங்களும் நாடாளுமன்றத்தில் எந்த விவாதங்களுக்கும் உட்படுத்தப்படாமல் எதிர்க்கட்சியை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட எம்பிக்களை வெளியேற்றி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்த போது எந்த விவாதமும் இல்லாமல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சட்டங்களை குறித்தான ஒரு கமிட்டி நாடாளுமன்ற நிலைக்குழுவில் இதை குறித்த பல்வேறு பாதகமான அம்சங்களை நானும் திரு பி சிதம்பரம் அவர்களும் திரு திக்விஜய் சிங் அவர்களும் திரு டெரிக் ஓபிரைன் அவர்களும் எடுத்து வைத்துள்ளோம். சொல்லப்போனால் நிலைக்குழுவினுடைய அறிக்கையை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கலாம். அதை டிசன்ட் நோட் என்று சொல்வார்கள். மரியாதைக்குரிய திரு பி சிதம்பரம், திரு டெரிக் ஓபிரையன் மற்றும் நான் ஒரு விரிவான எதிர்கருத்துக்களை அதில் பதிவு செய்துள்ளோம். அந்த எதிர்கருத்துக்களை எதையும் கருத்தில் கொள்ளாமல் எதேச்சதிகாரமாக ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான சட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதை நாங்கள் எதிர்த்து போராடுவது ஏதோ வழக்கறிஞர்களுக்காக மட்டுமல்ல. குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் சரி அல்லது விக்டிம் என்று சொல்லக்கூடிய குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, இரண்டு தரப்பினருக்குமே பாதகமான சட்டங்களாக இவை அமைந்துள்ளன. நடைமுறைக்கு ஒவ்வாத, நடைமுறைப்படுத்த முடியாத பிரிவுகள் இந்த சட்டத்தில் இருக்கின்றன. இந்த சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது என்று நாம் பார்த்தோமானால், ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பிரிவுகளை மாற்றி அமைத்து, அதாவது செக்ஷன் 300 செக்ஷன் 100 மாற்றுவது, அதுபோல் பிரிவுகளை இங்கொன்றும் அங்கொன்றுமாக மாற்றி வைத்து இந்த சட்டத்தை ஏற்றிருக்கிறார். அதனுடைய உண்மையான காரணம் என்ன என்று பார்த்தால், இந்த சட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பெயரிட வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் இருப்பதாக தெரியவில்லை.
கொலோனியல் சிஸ்டத்தை, கொலோனியல் ரூலை, அதாவது ஆதிக்க வெள்ளைய ஆதிக்க சட்டங்கள் இவை, அவைகளை இந்திய தன்மையாக மாற்றிவிட்டோம் என்று கூறுகிறார். அப்படி எந்த அம்சமும் இந்த மூன்று சட்டங்களிலும் இருப்பதாக தெரியவில்லை, இல்லை. எனவே இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு கடினமானவை, குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு எதிரானவை, குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரானவை, நீதிமன்றங்களில் மேலிருக்கும் அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடியவை. கிரிமினல் ஜஸ்டிஸ் டெலிவரி சிஸ்டம், நீதித்துறையின் பாலான, குற்றவியல் நீதித்துறையில் பாலான இந்த சட்டத்தை பராமரிப்பதற்கும் நீதி பரிபாலனத்திற்கும் இந்த சட்டங்கள் மிகவும் எதிர்ப்பானவை. இவைகளை அமுல்படுத்தும் போது, நடைமுறைப்படுத்தும் போது அவைகள் தெரிய வரும். அதற்கு முன்னதாக இது மக்கள் விரோத சட்டம் என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கிறோம். நாளைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள கழக வழக்கறிஞர்கள், கூட்டணி கட்சி வழக்கறிஞர்கள் அனைவரும் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கப் போகிறோம். இவைகள் எங்களுடைய போராட்டத்தினுடைய துவக்கம். இதை வென்றெடுக்கும் வரை திமுக சட்டத்துறை ஓயாது என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
உயர்நீதிமன்றத்துல நேற்று இதே போல ஒரு வழக்கு வரும்போது ஒன்றிய அரசு வந்து இந்த சட்டங்களை வந்து ஆங்கில வார்த்தைகளை தான் கொடுத்துருக்கோம், தான் கொடுத்துருக்கோம் சொல்லி சொல்றாங்க.
அதுதான், அது கரெக்ட். அது நேற்று முதல் முறையாக சொல்லவில்லை. நான் சொன்னது போல பாராளுமன்ற நிலைக்குழுவில் என்னுடைய முதல் ஆட்சேபனையே அதுவாகத்தான் இருந்தது. நான் சொன்னேன், ஏன் இவையெல்லாம் இந்தியில் பெயர் வைத்திருக்கிறீர்களே என்று. அப்போதுதான் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இது இந்தி இல்லை, இது சமஸ்கிருதம் என்று சொன்னார்கள். ஏன் சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்தீர்கள் என்று கேட்டபோது, சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்திருக்கிறோம், ஆனால் ஆங்கிலத்தில் தானே எழுதியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் பரவாயில்லை, மிக்க மகிழ்ச்சி, மூன்று சட்டங்களையும் தமிழில் பெயர் வைத்துவிட்டு ஆங்கிலத்தில் எழுதி கொள்ளுங்கள் என்று கேட்டேன். அதை திரு திக்விஜய் சிங் அவர்களும் ஆதரித்து பேசினார். அதாவது இதை வந்து ஒரு மிஸ்சீஃப் ரூல்னு சொல்லுவாங்க. எப்படி கான்ஸ்டிடியூஷனை, அரசியலமைப்புக்கு விரோதமாக செயல்பட முடியும் என்பதற்கு இந்த நடவடிக்கை ஒரு உதாரணம். அப்படி என்றால் சட்டம் முழுமையுமே சமஸ்கிருதத்தில் எழுதிவிட்டு அது ஆங்கிலத்தில் எழுதுவார்களா? அது எப்படி முடியாதோ அப்படித்தான் சட்டத்தினுடைய தலைப்பும் டைட்டில் ஆஃப் the ஆக்டும் எந்த மொழியிலும் இருக்க முடியாது, ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். Thank you.